Imayam T P T. மீண்டும் இந்த தளத்தில் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா தாம்பரம் டு mudichur இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ரோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க. மெயின் ரோட்லேருந்து த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் மீட்டருக்கு நமக்கு வந்து Krishna Nagar க்கு பக்கத்துலேயேங்க. So twenty four feet road, east facing, ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து residential area நமக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேஸ் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பேஸ் போட்டு ஒன் இயர் ஆகுது, one year one half year இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஸ்டாப் பண்ணதுக்கான ரீசன் கேட்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் பார்த்திங்கன்னா எல்ஐசியில் ஏதோ டாப் லெவ லெவலில் ஒர்க் பண்ணுறாராம். அவருக்கு வந்து ப்ரொமோஷன் வந்துட்டுருக்கு. இமீடியட்டாக ப்ரொமோஷன் வந்தோடனே அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டார். ஸோ அவர் தான் கட்டலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆனதால் உடனே அப்படியே ட்ராப் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இருபத்தி நாலு ரோடு, தேவையில்லாத அன்வான்ட் சவுண்ட்ஸோ தேவையில்லாத எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்பவே நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரையும். ஸோ இவ்வளோ நியர்பை நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. East facing இருக்குது. அவங்க ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக பார்த்திங்க ஒரு அமௌண்ட்டு தான் சொல்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் negotiable அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியை. அது அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இதில் போர் இரநூத்தம்பது அடிக்கு போர் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ போர் போட்டுருக்கிறது நீங்கள் வீடு பார்த்தீங்கன்னா East facing சொன்னேன் இல்லையா, இந்த மூலையில் இருக்குது. ஸோ காருக்கு பின்னாடி அந்த எண்டில் பார்த்திங்கன்னா இந்த கேப்பில் போர் போட்டு வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி பார்க்கலாம். E B கனெக்ஷனுக்கான எல்லா ப்ராசஸும் E B வந்துட்டு அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன்னா இப்போது E B வாங்கிட்டு அதை சும்மா விட முடியாது இல்லையா, அதுக்கான காசு கட்ட சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை ஸ்டாப் பண்ணிருக்காங்க போல இருக்குது. ஸோ E B நம்ம வந்து அப்படியே நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அந்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு, வித்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்ப இருபத்தி ஏழு, முப்பத்தி எட்டுக்கு இருபத்தி ஏழு அப்படின்ற சைஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துருக்கிறது. பார்க்கலாம் நீங்கள். ஸோ சேஃபான இடம் தான் இது. ஸோ குழந்தைங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து தேவையில்லாமல் டிரான்ஸ்போர்ட்லாம் போகும், சேஃப்டி கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கண்டிப்பாக நீங்கள் நினைக்க வேணாம். அதனால் அந்த பிரச்சனையும் அங்கே இல்லவே இல்லை. நார்மல் பீப்புள்ஸ் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல பீப்புள்ஸ் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, இண்டிவிஜுவல் வீடுங்களும் இருக்குது. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரோட்லேருந்து ஒரு ரெண்டரை அடி ஹைட்டாக இருக்குது. ஸோ இதை பேஸ் போடும்போது பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு மூணு அடி இந்த மாதிரி வச்சுருக்காங்க போல். ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இப்போது ரோடு போட்டதால் இது கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு அடி ஹைட் ஏற்றிருக்காங்க இப்போதைக்கு இருக்கிறது. இதுக்கப்புறம் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஆறு அடியோ ஒரு அடியோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஹைட் ஏற்றினா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் நமக்கு ரோடும் ரொம்ப ஹைட்டாக இருக்கும், தண்ணி பிரச்சனை இருக்காது. மேக்ஸிமம் தண்ணி இங்கே வரல. ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பேஸ் போட்டுக்கிறத பார்க்கலாம். எல்லா சைடுமே பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஒரு சைடு வந்து ஒன்றரை அடி விட்டுருக்காங்க, பின்னாடி பார்த்தோன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடி இந்த மாதிரி விட்டுருக்காங்க. இந்த பக்கத்தில் நம்ம வந்து சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரைலேருந்து மூணு அடி கேப், மூணு அடி கேப் விட்டுருப்பாங்க சவுத் சைடில்.
நல்ல ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா யாராவது தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் மகாலட்சுமியோட வாங்க, கண்டிப்பாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும் அப்படின்ற பட்சத்தில், உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே வரும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ராசஸ் பண்ணுவோம். கிளியர் டாக்குமெண்ட்டு, டாக்குமெண்ட்டில் எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லை. அதனால் அடுத்த கட்டமாக ப்ராசஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் உங்களுக்கே தெரியும், தாம்பரம் சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா தண்ணி வராத இடத்துல ப்ராப்பர்ட்டி கிடைக்குமான்னு பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறது ரொம்ப ஒரு ரேரான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் டைரெக்டாக அப்படியே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், இல்லை call பண்ணுங்கள். உங்களுக்கு பதிலளிக்க காத்துட்ருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் உங்களோட நான். நன்றி.